கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நீங்க யாரோ ஒருத்தர் இதுல சில பேர் பார்த்து கொண்டிருக்கீங்க. பார்த்து கொண்டிருக்கும் போது நீங்க உள்ளத்துல கொஞ்ச நாள் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, புது வருஷம் பிறந்துருச்சு, இன்னும் என்ன ஒரு நன்மையை நான் காணவில்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் ஏற்ற காலத்திலே உங்களை அறுவடை செய்வார். ஏற்ற வேளையிலே உங்கள் தேவையை அவர் இன்று சந்தித்து முடிப்பார். நீங்கள் உங்கள் விளைச்சலின் பலனை இன்று பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க என்னெல்லாம் ஜெபித்திருக்கீங்களோ, என்னெல்லாம் விண்ணப்பம் பண்ணிருக்கீங்களோ, என்னெல்லாம் அழுது ஜெபிச்சிருக்கீங்களோ, உங்களுடைய தேவையை இன்றே அந்த விளைச்சலை தருவார். இன்றே உங்கள் தானியம் பெருகும். இன்றே உங்கள் விளைச்சல் பெருகும். நீங்கள் அறுவடை செய்வீர்கள். அது மிகுதியாக இருக்கும், அதிகமாக இருக்கும், பிறருக்கு கொடுக்கும்படியாக இருக்கும். பிற்காலத்திற்கும் ஏற்ற காலத்தில் நீங்கள் செய்- பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொண்டபடியால் அது நிலைத்திருக்கும். இன்றே பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க அழுது புலம்பின காலங்கள் இன்று முடியும். தக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொருக்கும் இன்று எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பாங்க, வாழ்க்கையில எல்லாம் முடிந்ததுன்னு, எல்லாம் இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லு, இன்னும் என்ன பெரிய காரியம் நடக்க போகுதுன்னு சொல்லு. இல்ல இல்ல, உங்க வேதனை நீங்கும், உங்கள் நோய்கள் நீங்கும், உங்க மனவலி போகும், உங்களுடைய மன பிரமை பயம் எல்லாம் நீங்கும். கர்த்தர் இன்று உங்களுக்கு இதை வ- இந்த நேரத்திலே ஒரு அற்புதத்தை செய்ய பரிசுத்த ஆவியானவர் ஆவிய அவருடைய பரிசுத்த ஆவியை உங்களை பொழிந்து அற்புதம் செய்வார். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை. He is going to do a mighty miracle. That miracle is outstanding. You are going to reap exceedingly well. You are, going- you are going to re- reap the good harvest in the name of Jesus Christ of Nazareth. I decree, I declare in the name of Jesus Christ of Nazareth. இன்று நீங்க பெற்றுக்கொள்வீங்க, அது நிலைத்திருக்கும். நாளைக்கல்ல, இன்றே கர்த்தர் உங்கள் அறுவடை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியாக, உங்க அழுகையின் சத்தத்திற்கு பதில் கிடைக்க முடியாது பரலோகத்தில் இறங்கி வந்திருக்கிறார். இன்று அவர் உங்களை காண்கிற தேவனா இருக்கிறார். நீங்க ஏற்ற காலத்தில் என்று சொன்னார, அது இன்றே நடக்கும். இனி அது தாமதிக்காது, அது நிறைவேறும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தை. இப்போது எல்லாம் கண்ணை மூடுங்க. அற்புத கர்த்தாவே, நீங்க செய்யுங்க. நீர் அதிசயமானவர், நீ ஆலோசனை கர்த்தர், நீ வல்லமையுள்ள பிதா, உங்க நாமம் அதிசயமானது. அதிசயத்தை இன்றைக்கு செய்யுங்க. பார்த்துக் கொண்டிருக்கும் இன்று செய்து அவர்கள் உங்களுக்கு நன்றி சொல்லும்படியாக செய்யுங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றே அவர்கள் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக பரலோகத்திலிருந்து கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை இன்று பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு கொடுத்து விட்டார். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறேன். ஆமென், ஆமென்.